வணக்கம், நான் ஜமுனா வேலாயுதம். Bernama Seithigalின் பார்வை கலந்துரையாடல் அங்கத்தில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது, அதனிலும் அரிது மங்கையராய் பிறத்தல் அரிது. மண்ணுலக பிரம்மாவாக இந்த உலகை வலம் வந்து கொண்டிருக்கின்ற எல்லா பெண்களையும் கொண்டாடும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8ஆம் நாள் உலக மகளிர் தினமாக கொண்டாடப்படுகின்றது. இந்த நாளில் பெண்களுக்கான தேவைகள், அவர்களுக்கான முக்கியத்துவம், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய சிறப்புகள், உரிமைகள், இதையெல்லாம் பேசுறதுக்காகவே ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நமது இவ்வார பார்வையங்கம் பாவையர் அங்கமாக மாறப்போகின்றது. சமுதாயத்தில் கவனம் ஈர்த்த இரு பிரமுகர்கள், இரு பெண்கள் இன்று நம்மோடு இணைந்திருக்கின்றார்கள். தொடர்ந்து நாம் அவர்களை சந்திப்போம். தொடக்கமாக சமுதாயத்தில் கவனம் ஈர்த்து அப்படின்னு சொல்லும்போது நிச்சயமாக இவருடைய பெயர் இல்லாமல் நமது சமுதாயத்தில் சில முக்கியமான உயர் பதவிகளை கடந்து வர முடியாது. அந்த வகையில் மிடுக்கான தோற்றத்திற்கும் அலட்டல் இல்லாத பண்புக்கும் சொந்தக்காரர் சிலாங்கூர் மாநில போலீஸ் துறை முன்னாள் துணைத் தலைவர் டத்தோ சசிகலா தேவி சுப்பிரமணியம். வணக்கம் டத்தோ.
வணக்கம் ஜமுனா.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா விண்வெளிக்கான பயணங்களில் மலேசியாவின் வான் வரை தமது பெயரை பதிவு செய்த விண்ணியல் பொறியியலாளர் வான்மிதா ஆதிமூலம். வணக்கம்.
வணக்கம் ஜமுனா.
எப்படி இருக்கிறீங்க ரெண்டு பேரும்?
நலமா இருக்கிறேன்.
தும்பா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
பெண்களை பத்தி பேச போறோம் நம்ம இன்னைக்கு.
கண்டிப்பா.
ஆமாம்,
சரி, அந்த வகையில் தொடக்கமாக மங்கையராய் பிறக்கவே மாதவம் செய்திருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிறப்பே ஒரு பெரிய விஷயம் போது மாதவம் செய்திருக்கணுமா? அந்த வகையில் சமுதாயத்தில் பல விஷயங்களை நீங்க ரெண்டு பேருமே சாதிச்சிருக்கீங்க, சாதிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த வகையில் முதல்ல டத்து நீங்க சொல்லுங்க, ஒரு பெண்ணாக உங்களுடைய பெருமையை நீங்கள் எப்படி உணர்கிறீங்க? உங்களை நீங்க எவ்வளோ ப்ரௌடா ஃபீல் பண்றீங்க?
நீங்கள் செய்தி படிச்சிருப்பீங்க. 21 February இந்த வருஷம்ல வந்து நான் வந்து ரிட்டையர் பண்ணிட்டேன். ஸோ 35 வருஷமாக நான் வந்து காவல்துறையில் அதிகாரியாக இருந்திருக்கேன். ஸோ வெளியில் வந்து ஆஃப்டர் 35 இயர்ஸ் நம்ம போகிறது நல்ல மாதிரி போகிறது தான் அது ஒரு பெருமை. இஷ்யூ இல்லாமல் ப்ராப்ளம் இல்லாமல் நல்ல மாதிரியாக நம்ம ரிட்டையர் பண்ணால் அது ஒரு பெருமை. இந்த காவல்துறையில் இருக்க நேரம் நான் ஓசோ என்ன பெருமை பண்ணேன்னா, ஒரு 2 ரெக்கார்ட் உடச்சிருக்கோம்.
பெரிய விஷயம் அது.
2 ரெக்கார்ட் என்னன்னா, ஃபர்ஸ்ட் லேடியில் ஃபர்ஸ்ட் தமிழ் பெண்ணு டெபுட்டி கமிஷனர் போலீஸ் இந்த பதவியை வந்து இருக்கிறதுக்கு ஒரு ஃபர்ஸ்ட் இந்தியன் லேடி.
ரெண்டாவது வந்து சிலாங்கூர் மாநிலம்ல வந்து நான் தான் மொத பெண்ணு இந்த பதவியை கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டு ரெக்கார்ட்.
இதை விட வேற என்ன பெருமை வேணுன்றதோ சொல்லுங்க. நிச்சயமாக பெருமைக்குரிய ஒரு தருணத்தை தான் நீங்க வந்து கொடுத்திருக்கிறீங்க. அந்த வகையில் வான்மிதா, உங்களை பத்தி சொல்லுங்க. எதை நினைக்கும் போது உங்களை பத்தி, ஏன்னா நம்மளே நம்ம பெண்ணு கொண்டாடணும் இல்லையா? உங்களை நினைக்கும் போது இந்த விஷயத்துல ஒரு சோல் திருப்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அந்த சாட்டிஸ்பேக்ஷன், எவ்வளவு பெருமை நினைக்கிறீங்க உங்களை?
கண்டிப்பா. பெண்ணா பிறந்ததுக்கு இந்த சமுதாயத்துல ஏதாச்சும் ஒரு உயரத்தை அடையணும்னு நிரூபிக்கிறவங்க வகையில வந்து பார்த்தீங்கன்னா, நான் பற்றி கொண்ட கனவு வந்து விண்வெளி கனவு.
ம்ஹும்.
ஸோ அந்த விண்வெளி கனவு முக்கியமா வந்து ராக்கெட் இண்டஸ்ட்ரியில வந்து காலடி எடுத்து வைக்கும் பொழுது நிச்சயமா பல சவால்கள், எதிர்ப்புகள் எல்லாமே வந்து கடந்து வந்தேன்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அந்த வகையில வந்து பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் திங் வந்து நான் என்ன பெருமையா நினைக்கிறேன்னா, 2020 அனைத்துலக விண்வெளி வீரர் தேடலுக்கான போட்டியில ஃபர்ஸ்ட் இந்த ஹிஸ்டரி மலேசியன் வந்து ஒரு அந்த காம்படிஷனில் ஃபைனலிஸ்ட்டாக வந்து நான் செலக்டட் ஆனேன்.
ம்ஹும்.
ஸோ அதையும் தாண்டி வந்து பார்த்திங்கன்னா 2021 மலேசிய வரலாறு மட்டும் இல்லாமல் அந்த ஸ்பேஸ் பாட் அமெரிக்கா கப் அனைத்துலக ஏவுகணை பாய்ச்சும் போட்டியில் முதன் முறையாக மலேசிய டீமை வந்து கொண்டு போயிட்டு அந்த வேர்ல்ட் ஸ்டேஜில் வந்து நான் நிறுத்தினேன்.
ம்ஹும்.
ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி மலேசியாவுக்கு வந்து 2 ஏவுகணை வந்து நான் பில்ட் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஆக இந்த இளம் வயதிலேயே இந்த சாதனையே இவ்வளவு பெருசா இருக்கும்போது ஒரு 50 வயசுல திரும்பி பார்க்கும்போது அரிய பெரிய சாதனைகளா தான் இருக்கும். சரி, அடுத்து டத்தோ உங்களிடம், இந்த காவல்துறை என்பது நீங்கள் விரும்பி தேர்வு செய்த துறையா?
கண்டிப்பாக.
எப்படி எப்படி வந்தீங்க இந்த துறைக்குள்ள?
இதில் ஒரு கதை இருக்குல்ல.
பெரிய கதை இருக்குது, காத்திருக்கிற, சொல்லுங்க.
என்னோட அப்பா வந்து முந்தி சீஃப் கிளார்க்காக வேலை செஞ்சார் பாலாய் போலீஸ் ஜலான் பண்டால. ஸோ அவர் தான் ரொம்ப விரும்பினார் நான் வந்து இந்த காவல்துறையில் சேர்ந்துக்கணும்னு.
மகளை போலீஸாக்கி ஆகணும் அப்படின்னு.
ஆமாம். ஸோ 3 வருஷமாக படித்து முடிச்சுட்டு யூனிவர்சிட்டி மலேயாவிலேருந்து எனக்கு வந்து ஒரு வேலை கிடச்சிச்சு, Selangor and Federal Territory Consumers Association. ஒரு வருஷமாக வேலை செஞ்சேன். அப்போது வந்து ஜாப் அட்வர்டைஸ்மெண்ட் வந்துச்சு கேடட் ஏஎஸ்பிக்கு. ஸோ அப்பா தான் ஃபார்ம்லாம் எடுத்து அவர் தான் எல்லாம் எழுதி போட்டு அவர் தான் அனுப்பிவிட்டார் இந்த ஃபார்மை. ஸோ அது கழித்து 2-3 மாதம் பொறுத்து இன்டர்வியூக்கு கூப்பிட்டாங்க. ஸோ ஆஃப்டர் 2-3 மாதம் எனக்கு அந்த வேலை கிடச்சிச்சு. அப்படி தான் நான் வந்து போலீஸ் ஆஃபீஸராக ஜாயின் பட்டது. அது அப்போது வந்து 19 December 1989 அப்போ தான் நான் போலீஸ் ஆஃபீஸராக கேடட் ஏஎஸ்பியாக ஜாயின் பட்டது.
ஆக அப்பாவோட கனவை அப்படியே தூக்கி நிறுத்தி இருக்கிறீங்க இல்லையா? அது அப்பா பார்த்து சந்தோஷப்பட்டாரா எப்படி?
அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். பட் அவர் வந்து இறந்துட்டார். அது முந்தி ஒரு வருஷம் என்னோட ட்ரைனிங் முடிக்க முந்தி அவர் இறந்துட்டார். ஸோ அவர் வந்து என்னோட கிராஜுவேஷன் ஆர் ட்ரைனிங் முடிஞ்சுன்னு அவர் வர முடியலல்ல, அம்மா தான் வந்தாங்க.
ஆனா எங்க இருந்தாலும் எப்படி இருந்தாலுமே வந்து அப்பாவுடைய ஆசீர்வாதம் இப்போ வரைக்கும் பார்த்து ரொம்ப பெருமைப்படுவாரு. என் மகள் வந்து இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்காங்களே அப்படின்னு சொல்லி ஒரு சமுதாயத்துக்கு பெருமை சேர்த்திருக்கிறீங்க.
ஆமாம்.
அந்த வகையில் நீங்க சொல்லுங்க, விண்வெளி துறையை வந்து தேர்ந்தெடுத்து படிக்கிறது இன்றைக்குள்ள சூழலில் எல்லாருக்குமே, எல்லா பெண்களும், எல்லா உயர்கல்விக்கு போற எல்லா பெண்களுமே அதை வந்து சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நீங்க பர்டிகுலரா அதை சூஸ் பண்றதுக்கு என்ன காரணம்?
என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சின்ன வயசில் 10 வயசில் நான் ஒரு விண்வெளி சம்மந்தப்பட்ட ஒரு படம் பார்த்தேன். ஸோ அதில் இன்ஸ்பயர் ஆகி தான் ஓகே நான் அஸ்ட்ரோனாட் ஆக போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கனவோட வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன் ஒரு 10-11 வயசு. பட் வளர்ந்து வந்த சூழ்நிலையில் வந்து அந்த டைம் வந்து ஏரோஸ்பேஸ் இண்டஸ்ட்ரி அவ்வளோ பெருசாக வளர்ந்து வரல. ஸோ எல்லாரும் வந்து என்ன சொன்னாங்கன்னா, தட்டி கொடுத்ததை விட உன்னால் முடியாது, இந்த இண்டஸ்ட்ரி ரொம்ப பெரிய இண்டஸ்ட்ரி அண்ட் மலேசியாவில் ஒரு ஃப்யூச்சரே இல்லை, ஸோ ஒரு சாதாரண இண்டஸ்ட்ரிக்கு போங்க. ஸோ அந்த மாதிரி சொல்லி வளர்ந்து வளர்ந்து நான் வந்து ஏன் எல்லாரும் இது இவ்வளோ கஷ்டம்னு சொல்கிறாங்க, அதில் போய் என்ன இருக்குன்னு பார்க்குறதுக்காக தான் இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து நான் காலடி எடுத்து வச்சேன். ஸோ பிஎம்ஆர் யூபிஎஸ்ஆர் முடிஞ்சு PT3 and SPM முடித்ததுக்கப்புறம் மெட்ரிகுலேஷன் சேர்ந்து யூனிவர்சிட்டி சயின்ஸ் மலேசியாவில் வந்து ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் கல்வியை வந்து நான் தேர்ந்தெடுத்து படித்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்து நிற்கிறேன்.
அப்ப அன்னைக்கு எடுத்த முடிவு சரியான முடிவு அப்படின்றத நீங்க எப்ப உறுதியா நம்புனீங்க?
2022 அமெரிக்காவில் நான் செஞ்ச அந்த ஏவுகணை பறக்கும் பொழுது என்னுடைய வந்து எதிர்காலம் வந்து மற்றவங்க கையில் இல்லாமல் அது என் கையில் என்னோட கண்ட்ரோலில் இருக்குன்னு நான் நினச்சப்போ வந்து கண்டிப்பாக அது எனக்கு அப்போ தான் எனக்கு அந்த ஒரு திருப்தியை அடைஞ்சிச்சு. இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியில் வந்து ஆஸ் அ உமன் வந்து முன்னுக்கு வந்து நின்று இவ்வளோ தூரம் செஞ்சு வந்ததுக்கு வந்து எனக்கு ஒரு சந்தோஷமும் கொடுத்துச்சு, அதையும் தவிர ஒரு திருப்தியும் கொடுத்தது.
சரி, அடுத்ததாக டாக்டர் உங்கள்கிட்ட தான் அடுத்த கேள்வி. இருவரிடமே இந்த கேள்வி வந்து இருவருக்குமே பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். பெண்கள் எல்லா இடங்கள்ல வேலை செய்யும்போது சேலஞ்சுன்றது, சவால்ன்றது எல்லா இடத்துலையுமே இருக்கு. குறிப்பா உங்களுடைய துறையில எந்த மாதிரியான சவால்கள், பெரிய சேலஞ்ச், அதுல ஏதாவது குறிப்பிட்டு சொல்லணுமா நீங்க?
சரி, அந்த சவால் வந்து நான் என்ன மாதிரி நினைக்கிறேன்டா, என்னோட போலீஸ் ஃபோர்ஸ் வந்து ஒரு பெரிய ஆர்கனைசேஷன், அபவுட் 138,000 போலீஸ்காரங்க இருக்காங்க.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அந்த 138,000 வந்து ஒன்லி 13% தான் பெண்கள் வந்து அதிகாரிங்க.
ம்ஹும்.
ஸோ அந்த 13%இல் வந்து 5% தான் பெண்கள் போலீஸ் ஆஃபீஸர்.
ம்ஹும்.
போலீஸ் ஆஃபீஸர் சொல்ல வந்தால் inspector and above, rank and file சொன்னோமா சார்ஜன்னு, கார்பரலு அந்த மாதிரி.
ம்ஹும். ஆஹா. ஆஹா.
ஸோ நீங்கள் பாருங்கள், நான் வந்து 25 வருஷமாக வேலை செய்கிறேன்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ இப்போதைக்கு வந்து பிஃபோர் I retire இப்போதைக்கு வந்து 4 ஆளுங்க தான், 4 பெண்கள் தான் டெபுட்டி கமிஷனர் ஆஃப் போலீஸ் இருக்காங்க.
இந்த உயர் நிலைக்கு.
யா, 138,000 இருந்து நம்ம படி படியாக 25 வருஷம் பொறுத்து ஒரு டெபுட்டி கமிஷனர் ஆஃப் போலீஸாக ஆயிருக்கோம்.
ம்ஹும். ம்ஹும். ம்.
ஸோ அந்த சேலஞ்ச் ஈச் படியில் வந்து ஒரு சேலஞ்ச் இருந்திருக்கும்.
கொஞ்சம் நஞ்ச சேலஞ்ச் இருக்காது. ஆஹா.
Because நம்ம வந்து ஒரு மேல் ஆர்கனைசேஷனில் வேலை செய்கிறோம், கண்டிப்பாக ரொம்ப சேலஞ்ச் இருக்கும்.
ம்ஹும். ம்.
கண்டிப்பாக சொல்லுவாங்க பெண்கள் வந்து இந்த மாதிரி வேலையை
எடுத்திருக்க கூடாது.
எடுத்துக்கூடாது, சூட்டபுளாக இல்லை, அதான் பதவி ஏற முடியாது, இந்த மாதிரி ரொம்ப எக்ஸ்கியூஸ் கொடுத்துருப்பாங்க.
ஆமா. நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க.
ஃபேமிலி ப்ராப்ளம் இருக்கும், அவங்க வந்து
டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கும்.
அதான் வேறு பிளேஸ்க்கு மாற்றி விட்டால் போக முடியாது, ஃபேமிலி இருக்கும், பிள்ளைங்க இருக்கும்.
போக முடியாது.
ஸோ இந்த மாதிரில சாதிச்சு இந்த லெவலுக்கு வந்திருந்தால் அது ஒரு பெரிய சேலஞ்சு ஒரு பெண்ணுக்கெல்லாம்.
நிச்சயமாக. நீங்க சொல்லுங்க, உங்களுடைய துறையில் எதெல்லாம் பெரிய சேலஞ்ச் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க?
ஸோ என்னோட துறையில் வந்து பெண்ணாக இருக்கிறதே பெரிய சேலஞ்ச். ஏன்னா வந்து இன்ஜினியரிங்னு எடுத்துக்கிட்டாலே வந்து வெளியில் வந்து என்ன ஒரு ஒப்பீனியன் வைப்பாங்கன்னா, oh it's a male dominated industry.
அது பெரிய விஷயம்.
So அதில் பெண்ணாக போய் நீ என்ன செய்ய போகிற? ஏன்னா இன்ஜினியரிங் எடுத்தாலே கையில் வந்து ஸ்பானர் பிடிக்கணும், ஹேமர் பிடிக்கணும். ஸோ அப்படி இருக்கும்பொழுது ஒரு ஏரோஸ்பேஸ் இன்ஜினியராக வந்து நம்ம வந்து எப்படி வந்து நம்மளுடைய வந்து ஸ்கில்ஸை முன்னிறுத்தி வைக்கணும். ஸோ அது ஒரு சேலஞ்சாக இருந்துச்சு. ஏன்னா வந்து நம்ம ஒரு பெண்ணாக போகிறப்ப அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஓகே பெண்ணாக வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா ஒரு சாஃப்ட் கேரக்டர்.
ஆமா, பெண்கள்னா மென்மை அப்படின்றது பொதுவாவே.
ஸோ ஆமாம், ஸோ அதை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணி நான் கொடுக்குற டிசிஷன் வந்து கண்டிப்பாக வேலை செய்யும், அந்த ஒரு கான்ஃபிடென்ஸை கொண்டு வர்றது ஒரு பெரிய சேலஞ்ச்.
அந்த சேலஞ்சு உடைச்சதுனால தான் நீங்க இங்க உட்காந்துருக்கீங்க இல்லையா? சரி, அந்த வகையில் டத்தோ, உங்களுடைய பணி அனுபவத்துல இத்தனை வருஷம் நீங்க பதவி ஓய்வு பெற்றாலும் நிறைய பெண்களை பார்த்திருப்பீங்க, நிறைய குற்ற செயல்கள் பெண்கள் சார்ந்து ஈடுபட்டிருக்காங்க.
கண்டிப்பாக.
இதுக்கெல்லாம் அடிப்படையில என்ன காரணமா இருக்கும்? சிலர் வந்து மாட்டிக்கிறாங்க, தானா போய் மாட்டிக்கிறாங்க, தெரியாமலே மாட்டிக்கிறாங்க. சிலர் அந்த குற்றம் செய்துதான் அதுல மாட்டக்கூடிய சூழல் ஏற்படுது. உங்களை பொறுத்த வரைக்கும் என்ன காரணமா இருக்கு பெண்கள் வந்து இந்த மாதிரி குற்ற செயல்கள்ல மாட்டுறது?
அதுக்கு வந்து ஃபியூ காரணம் இருக்கும். மேபி அவங்க வந்து ஒரு ப்ரோக்கன் ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கலாம். அப்பா அம்மா மேபி அப்பா வந்து டிவோர்ஸ் பண்ணியிருப்பாங்க, அம்மா தான் அந்த பிள்ளைங்களெல்லாம் வளர்க்குறது.
பிள்ளைங்களை வளர்க்கணும்,
அம்மாவுக்கு வந்து டைம் இருக்காது பிள்ளைங்களெல்லாம் பார்க்குறதுக்கு.
அவங்களுக்காக தானே ஓடுறாங்க.
யா, ஸோ ரொம்ப ஃப்ரீடம் இருக்கும் இந்த பிள்ளைங்களுக்கு. ரொம்ப ஃப்ரீடம் இருந்தால் அவங்க வந்து இப்போது காலம்க்கு கம்ப்யூட்டர் இருக்குது பாருங்கள், அவங்க வந்து ஃப்ரெண்ட் போடலாம் மற்ற ஆளோட.
ம்ஹும்.
அம்மாக்கெல்லாம் தெரியாது யார் அவங்களோட கூட்டாளி இந்த மாதிரி.
ம்ஹும்.
ஸோ அவங்க வந்து ராங் வேல, ராங் பார்ட்டில் வந்து கூட்டாளி மேபி வச்சுருக்கலாம்.
ம்ஹும்.
ராங் வேயில் வச்சுருந்தா அவங்க வந்து டெஃபினெட்லி கிரிமினல் வேக்கு தான் போவாங்க.
ம்ஹும்.
அவங்க வந்து என்னது மேபி ப்ராஸ்டிடியூஷனில் என்ன போடலாம், செக்ஸ் ஸ்லேவ்ஸில் ஆகலாம்.
ம்ஹும். ம்ஹும்.
அது ஒரு காரணமாக இருக்கும். ஃபேமிலி, கூட்டாளிங்க.
ம்ஹும்.
தேர்ட் வந்து மேபி அவங்க வந்து ஒரு மேபி ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம்ஸும் இருந்திருக்கலாம்.
ம்ஹும்.
ஸோ ஃபைனான்ஷியல் ப்ராப்ளம் இருக்க நேரம் அவங்க சாதாரண பேங்க்கு போனாங்களா, லோன் கேட்டாங்களா, கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம் கிடைக்கிறது.
ம்.
Because அவங்க வந்து ப்ராப்பர் வேலை இருக்காது, ப்ராப்பர் டாக்குமெண்டேஷன் இருக்காது.
ம்ஹும்.
ஸோ என்ன செய்வாங்கன்னா ஆளுங்கிட்ட இருந்து காசு வாங்கிடுவாங்க. இப்போதைய காலம் வந்து இந்த ஆளுங்கிட்ட காசு வாங்கிட்டு காசு கொடுக்க முடியாதுன்னு இருந்தால் அவங்க வந்து அவங்கள பவிச்சிருவாங்க.
முடியாதனால. ம்ஹும். ம்.
ஸ்கேமர் ஆகுறது, ட்ரக் மியூல் ஆகுறது அப்படின்னு தான் அவங்களோட அக்கௌண்ட்டை பவிச்சுட்டு மற்ற ஆள் வந்து இவங்களோட அக்கௌண்ட்டில் போட்டுட்டு அந்த சிண்டிகேட்ஸ் வந்து அந்த காசெல்லாம் வாங்கிடுவாங்க. இப்போ யார் தப்பு செய்கிறது?
ம்ஹும்.
இவங்க தான் தப்பு செய்கிறாங்க. Because இவங்களோட அக்கௌண்ட் தான் பாய்க்கிறது ட்ரக் மியூல், அக்கவுண்ட் மியூல் ஹோல்டர் அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க.
ம்ஹும்.
ஸோ இந்த மாதிரி தான் ஃபியூ திங்ஸ்லாம் இந்த மாதிரி பெண்ணுங்க வந்து ராங் வேல போகிறது.
நிறைய ஏமாந்து மாட்டிக்கிறாங்களா அடுத்து?
ஆமாம், ஏமாந்துட்டு இப்போ ஸ்கேமர்ஸ்லாம் ரொம்ப இருக்குல்ல. ஸோ அவங்களுக்கு வந்து அவேர்னஸ் இருக்க மாட்டேங்குது, அந்த க்ரைம் அவேர்னஸ் இருக்க மாட்டேங்குது.
விழிப்புணர்வு இல்லை. ஆஹா.
ஸோ ஆளுங்களை ரொம்ப சின்னங்க நம்பிக்கை இருக்கிறாங்க. மேபி அவங்க வந்து வேலை தேடுறாங்க, வெளியூரில் வேலை இருக்குது சொல்லுவாங்க. இவங்க நம்பிட்டு வெளியூருக்கு போகிறது. அங்கே போனோன்னே அங்கே பார்த்தா சிண்டிகேட் இருக்கும். அவங்கள வந்து என்னது அவங்கள வந்து வச்சுட்டு மற்ற ஆளை ஏமாத்துற மாதிரி ஒரு செஞ்சுக்குவாங்க.
எல்லாம் அந்த ஆசை வார்த்தையை நம்பி போறதுனால.
ஐயா, காசு காண்டி எல்லாம் சின்னாங்க வழியில் இப்படி காசு சம்பாதிக்கோசம் அந்த மாதிரி ஓசோ தப்பு வேணும்ல போயிடுறாங்க.
அந்த மாதிரி நீங்க பார்த்து யாருக்காவது அட்வைஸ் பண்ணிருக்கீங்களா? தவறுதலா இதுல வந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்களா? நிறைய சொல்லியிருப்பீங்க.
இருக்கு சொல்லியிருப்போம், பட் தவறு நடந்துருச்சே.
நடந்துருச்சே, ஒன்றும் பண்ண முடியாது இப்ப.
பட் நம்ம என்ன சொல்ல முடியும் இருந்தால், நம்ம வந்து ரொம்ப மீடியாவில் வந்து பேசியிருக்கோம், டெலிவிஷனில், நியூஸ் பேப்பரில், என்னோடய டாட்டர் கூட்டாளிக்கிட்டெல்லாம் அப்படி சொல்லியிருக்கோம். ஈவன் கூட்டாளிக்கிட்ட சொல்லியிருக்கேன், அவங்க கேட்க மாட்டாங்க. அவங்க வந்து விக்டிம் ஆகணும் தான் நம்மளை கூப்பிட்றாங்க. சரி, நான் பேசுகிற நேரம் ஏன் நீங்கள் கேட்கல? ஸோ ஆளுங்க என்ன நினைப்பாங்கன்னா, என்னக்கிட்ட நடக்காது இந்த மாதிரி விஷயம்.
கவனமா இருக்கேன் நானு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா எங்கேயோ ஒரு இடத்துல மாட்டிடுறாங்க.
ஆமாம், அதான் அதான் அந்த மாதிரி.
ஆக அந்த விழிப்புணர்வு இன்னைக்கு பெண்கள்கிட்ட இல்லாத போகும்போது இந்த மாதிரி சிக்கல்ல மாட்டிக்கிறாங்க இல்லையா?
ஆமாம்.
சரி, அடுத்ததாக நீங்க சொல்லுங்க. தொடக்கமாகவே இளைஞர்கள் வந்து இன்னைக்கு இந்த விண்வெளி இந்த ஃபீல்டுக்குள்ள வராங்க அப்படின்னா இதுக்கெல்லாம் தொடக்கம் வந்து இந்த ஆரம்ப பள்ளி, தமிழ் பள்ளியில கொடுக்கிற அந்த அனைத்துலக ரீதியில நடக்கிற போட்டிகள்ல பங்கெடுக்கிறாங்க.
கண்டிப்பாக
அன்னைக்கு எரியப்பட்ட ஒரு அம்பு தான் இன்னைக்கு வான்மித்தாவா இங்க உட்காந்துருக்கிறீங்க இல்லையா?
கண்டிப்பாக
ஆக அப்படி பார்க்கும்போது இந்த தமிழ் பள்ளியில கொடுக்கப்படுற அந்த போட்டிகள்ல எந்த அளவுக்கு உதவியா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக. இப்போ பாடத்தை தவிர வந்து இந்த மாதிரி அவங்க போட்டிகள் அல்லது வெளியில் நடக்கிற வெபினார்ஸ் சிராமா எதுவாக இருந்தாலும் சரி, கோகரிக்குலம்னு சொல்லுவோம். ஸோ அதில் அவங்க பங்கெடுக்கும் பொழுது ஒரு போட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு அறிவியல் போட்டின்னு வரப்போ நிச்சயமாக ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்னு வந்து ஒரு விஷயம் வந்து அவங்க அப்ளை பண்ணணும். ஏன்னா வந்து அறிவியல் சார்ந்த விஷயம்னா கண்டிப்பாக டெக்னாலஜி, இன்ஜினியரிங், ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வரப்போ அவங்க வந்து அந்த ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்லை அப்ளை பண்ணுறப்போ நாளைக்கு அவங்க வந்து அந்த ஸ்கில்ஸை கொண்டு போயிட்டு இண்டஸ்ட்ரியில் அவங்கள ஒரு வேலைக்கு அமர்த்த வழிக்கு வந்து கொண்டு போய் விடும். So not just in primary school, so secondary school போகிறப்போ சரி, யூனிவர்சிட்டி தான் முக்கியமான கட்டம். ஸோ அந்த யூனிவர்சிட்டியில் இண்டஸ்ட்ரிக்கு இப்போ என்னென்ன தேவை, இப்போ வந்து ரொம்ப வந்து கைத்தொழில் சம்மந்தப்பட்ட ஸ்கில்ஸ் வந்து ரொம்ப இது பண்ணுறாங்க.
தேவை.
என்னென்னா டிவேட்னு சொல்லுவாங்க.
TVET, S.
So அந்த மாதிரி ஸ்கில் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து அவங்க யூனிவர்சிட்டி டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிறைய நேரம் இருக்கும் படிப்பு தவிர. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து அவங்க இந்த மாதிரி காம்படிஷன்ஸ் அண்ட் ப்ரோக்ராம்ஸ் போகிறப்போ leadership skills, problem solving, communication skill, இந்த மாதிரி ஸ்கில்ஸை வளர்த்துக்கிறப்போ நாளைக்கு வேலை அப்ளை பண்ணுறப்போ வந்து அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ ஒரு ஃப்ரெஷ் கிராஜுவேட்டாக போகிறப்ப இந்த ஸ்கில்ஸை வச்சு அவங்க வந்து அடுத்தடுத்த அந்த கரியர் க்ரோத் இருக்கும்ல, ஸோ அதில் வந்து அவங்க வளர்ந்து வரத்துக்கு கண்டிப்பாக ரொம்ப சுலபமாக இருக்கும்.
ஆக இதற்கு வந்து அடிப்படை ஆரம்ப பள்ளிகள்ல கொடுக்கப்படுற அந்த முக்கியத்துவம், அதே சமயம் இந்த அனைத்துலக போட்டிகள்ல அவங்க பங்கெடுக்கிறது இல்லையா?
கண்டிப்பாக.
சரி, இது முக்கியமான கேள்வி நான் உங்கள்கிட்ட கேட்டே ஆகணும். என்னைக்காவது நீங்க பதவி ஓய்வு அடைஞ்சிட்டீங்க, என்னைக்காவது இந்த வேலையை விட்டு போயிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிருக்கீங்களா?
இது அன்டில் I retire நான் அந்த மாதிரி நினச்சதே இல்லை.
அதுக்கு முன்
இஃப் நான் வந்து வேறு வேலை நினச்சிருந்தேன்னா யங்கர் ஏஜ்லேயே போயிருக்கணும்.
ரொம்ப கஷ்டமா இருக்கே.
ஸோ 25 வருஷம் நான் வந்து சாதிச்சிட்டேன். ஸோ
அதுக்கு முன்ன ஆரம்ப காலத்துல அப்பா வந்து உங்களை அங்க போக சொன்னார். ஒருவேளை நீங்க போலீஸ் துறைக்கு வரலன்னா என்னவாயிருப்பீங்க?
மேபி நீங்கள் மாதிரி ஒரு ஹோஸ்டஸாக ஹோஸாக இருந்திருப்பேன்.
ஓ, என்ன ஓ அந்த மாதிரி ஆயிருப்பீங்க, ஒரு அறிவிப்பாளரா தொகுப்பாளரா ஆயிருப்பீங்க. எதனால அப்படி ஆயிருப்பீங்க? எது ஆர்வம் உங்களுக்கு அதுல இருந்துச்சா?
முதல்ல நான் சொன்னேன்ல, நான் வந்து ஒரு ஆஃபீஸராக இருந்தேன் Selangor and Federal Territory Consumers அசோசியேஷனில்.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போ வந்து நான் ஜஸ்ட் யூனிவர்சிட்டி முடிஞ்சிட்டு இந்த வேலைக்கு கிடச்சிச்சு.
ம்ஹும்.
ஸோ அப்போதில் வந்து ஒரு இவெண்ட் செஞ்சுருந்தாங்க, ஒரு seminar on direct selling அப்படி, டைரக்ட் செல்லிங் ஆக்ட் அப்படி சொல்லி.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஸோ என்னோடய பாஸ் சொன்னார், நீ வந்து எம்சி ஆகு. ஸோ நான் நினச்சேன், எம்சி ஆகுறதா, நமக்கு இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸே இல்லையே, பரவாயில்ல நம்ம ட்ரை பண்ணுவோம், அங்கே வந்து கைடன்ஸ் இருக்குது, நம்ம வந்து எம்சி ஆகணும். அப்புறம் எம்சி செய்ய நேரம் அது முடிஞ்சோன்னே அந்த இவென்னு ஒரு சைனீஸ் லேடி வந்து என்கிட்ட சொல்லிச்சு, நீங்கள் இவன் ரொம்ப நல்லா எம்சி செஞ்சீங்க.
ம்ஹும்.
அப்போ தான் எனக்கு தோணுச்சு, ஓ நம்ம நல்லா பேசுகிறோமே, நம்ம பேசுகிறது வந்து ஆளுங்க கேட்குறாங்க, அது வந்து நம்மளோட என்ன சொன்னார் அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ அதில் தான் சொல்கிறேன்.
அதான் உங்களோட குரல் வளம் நினைக்கிறேன். உங்களோட குரல் வளம், அந்த தொனி இருக்குது இல்லையா, நீங்க பேசும்போதே அந்த அந்த ஒரு பாவம் தெரியுது.
அது
அதனால பரவாயில்ல, இதுதான் நீங்க ஒரு சிங்க பெண்ணு தானே காவல்துறையில. சரி, அடுத்ததாக வான்மிதா, இந்த துறையில நீங்க சாதிக்க விரும்புற விஷயம் என்ன? நிச்சயமா ஒரு லைஃப் டைம் ஒரு குறிக்கோள் இருக்கும் இல்லையா? நீங்க உங்களுடைய எண்ணம் என்ன, லட்சியம்?
என்னுடைய மிகப்பெரிய லட்சியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மலேசியா விண்ணுக்கு கொண்டு போகிறது என்னுடைய மிகப்பெரிய லட்சியம். ஸோ ஆரம்ப கட்டத்தில் வந்து ஒரு வேர்ல்ட் ஸ்டேஜ் அளவுக்கு வந்து நான் மலேசியாவை கொண்டு போயிட்டேன். ஸோ அதையும் தாண்டி விண்வெளிக்கு கொண்டுட்டு போனேன். ஏன்னா கடைசியாக வந்து விண்வெளியில் மலேசியா கால் பதிச்ச தடம் வந்து பார்த்திங்கன்னா 2007இல் நம்மளோட டாக்டர் ஷே முசாஃபா வந்து முதல் விண்வெளி வீரராக வந்து விண்ணுக்கு போனார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மலேசியா ஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியில் வந்து குளோபலாக வந்து எந்த ஒரு அச்சீவ்மெண்ட் செய்யலை. ஸோ என்னுடைய லாங் டேர்ம் அச்சீவ்மெண்ட் இல்லைன்னா கோல்னு சொல்லலாம், மலேசியா வந்து ஸ்பேஸ்க்கு கொண்டு போகிறது.
உங்களுடைய நண்பர்கள் வட்டம் எப்படி இதுக்கு ஒத்துழைக்கிறாங்க? இதை பத்தி பேசுவீங்களா நீங்க அவங்க கிட்ட?
நல்ல கேள்வி. ஏன்னா நண்பர்கள்னு வந்து பார்த்தா நிச்சயமாக நிறையவே சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஏன்னா இந்த இண்டஸ்ட்ரி வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. ஸோ அந்த ஒரு சேலஞ்சஸ் எல்லாமே இன்னொன்று ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான என்வாயர்மெண்ட். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து ரிலீஃப் பண்ணுறதுக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து ரொம்பவே ஹெல்ப்பாக இருப்பாங்க. மோஸ்ட்லி ஸ்பேஸ் கொஷின் வந்து கேட்பாங்க. அதில் ஒரு கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, இப்போ வந்து இங்கே கீழே இருக்கிறப்ப நம்ம வந்து நசிலமா தோசை இட்லின்னு சாப்பிட்றோம். ஸ்பேஸில் போய் அதெல்லாம் சாப்பிட முடியுமா?
ம்ஹும்.
நானும் யோசித்தேன், ஓகே சாப்பிட முடியுமான்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் லாஸ்ட் இயர் இத்தாலி போயிருந்தப்போ அங்கே ஆஸ்ட்ரோநாட் ஃபுட்னு ஒன்று வச்சுருந்தாங்க.
ஆஹா.
ஸோ நம்ம நார்மலாக என்னென்ன சாப்பிட்றோமோ அதெல்லாமே வந்து ஒரு பெட்டிக்குள்ளே ஒரு ஜெல் மாதிரி செஞ்சு வச்சுருந்தாங்க.
ம்ஹும்.
ஸோ அதை சாப்பிட்டப்போ அவ்வளோ கரிப்பு.
ம்.
ஸோ அதில் வந்து கேட்டேன், இது சாப்பிட்டா எந்த அளவுக்கு நியூட்ரிஷன்? அவங்க சொன்னாங்க, இதெல்லாமே சாப்பிட்டா நீங்கள் இப்போ நார்மலாக வந்து ஒரு 4-5 ஐட்டம் வந்து சாப்பிட்றது வந்து அந்த ஒரு ஜெல்லே இருக்கும். இன்னொன்று வந்து சொன்னாங்க, ஒரு ரொட்டி இவ்வளோ பெருசாக இருக்குது, அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது வயிற்றுல போயிட்டு எக்ஸ்பேண்ட் ஆயிரும். ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து பசி வராது.
ம்ஹும்.
இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு ஆஸ்ட்ரோநாட் ஆகணுமான்ற ஒரு கேள்வி எனக்குள்ளே வந்துச்சு.
ம். அப்ப யோசிச்சிங்களா?
ஸோ யா, இந்த மாதிரி
வீட்டுல எப்படி உங்களுக்கு?
வீட்டில் ஆரம்பத்தில் வந்து சப்போர்ட் வந்து குறைவாக தான் இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் வந்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி கேர்ள், அதுவும் கடைசி பிள்ளை, ஒரே மகள், கடைசி பிள்ளை வேறு.
ம்ஹும். ஒரே மகள். ம்ஹும்.
ஸோ இன்ஜினியரிங்னோடனே வந்து வீட்டில் வந்து ஏன் இன்ஜினியரிங், மற்ற துறைக்கு போகலாமேன்னு. பட் ஒரு கட்டம் வந்து நான் டிகிரி வரைக்கும் போயிட்டு ஓரளவுக்கு என்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணப்போ இந்த மாதிரி சாதனைகள்லாம் செஞ்சப்போ நம்பிக்கை வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீ என்ன செஞ்சாலும் உன் கூட நாங்கள் சப்போர்ட்டாக இருக்கோம்னு சொல்லிட்டு தான்.
சரி, அடுத்து டத்தோ நீங்க சொல்லுங்க. போலீஸ் துறைக்கு நிறைய பெண்கள் ஆசைப்படுவாங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எண்ணம் இருக்கும், இருந்தாலும் ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அங்க நிறைய பயிற்சி இருக்கும். முதல்ல இதுக்கெல்லாம் வந்து ஒரு டிசிப்ளின் இருக்கணும், ஒரு கட்டொழுங்கான வாழ்க்கை வந்து இருக்கணும். பெண்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க ஒருவேளை இந்த போலீஸ் துறைக்கு வர விரும்பும் பெண்களுக்கு?
ஸோ நீங்கள் நல்லா சொல்லிட்டீங்க, டிசிப்ளின் வேணும்னு.
இருந்தாலும் சிங்கப்பெண் வாயிலிருந்து வரணும் இல்லையா? நாங்க எதிர்பார்க்கிறோம்.
Because police ஃபோர்ஸில் வந்து ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கும். நம்ம வந்து ஒரு சிவிலியன் இருந்தால் நம்ம எல்லாம் என்ன செய்யணுமோ அவங்க விரும்பி செய்யலாம். பட் போலீஸ் ஃபோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணால் அது ரொம்ப என்னாச்சுன்னா லாட் ஆஃப் பேரியர் இருக்குது. இது செய்ய முடியும், இது செய்ய முடியாது, ரொம்ப செய்ய முடியாது, முடியை கீழே விட முடியாது, கையில் வந்து
ம்ஹும்.
நீல் பாலிஷ்.
நகங்கள்.
வார்னிஷ் நெயில் பாலிஷ் எல்லாம் போட முடியாது. ஸோ நீங்கள் வந்து இதெல்லாம் ஃபாலோ போட முடியுமா? நீங்கள் ஃபாலோ போட முடியும் இருந்துச்சா ஜாயின் போடலாம்.
இவ்வளோலாம் ஃபாலோ பண்ணனா இதெல்லாம் முடியாது, எதெல்லாம் முடியாதோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்றது மாதிரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து டேர்னிங் பாயிண்ட்.
ம்ஹும்.
சிவிலியன் வந்து ஒரு அதிகாரி அவருக்கு அது வந்து ஒரு வருஷம் எடுக்கும் அந்த training.
ம்ஹும். ம்ஹும்.
So apart from that other values எல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இருக்குது. கமிட்மெண்ட் வேணும், டெடிகேஷன் வேணும், என்ன சொல்ல போகிறாங்க, லாயல்ட்டி வேணும்.
ம்.
இதெல்லாம் ரொம்ப முக்கியம். Because இது வந்து நம்ம போலீஸ் ஆஃபீஸர் சர்வீஸ் டு சொசைட்டிக்கு கொடுக்குறோம்.
வந்துட்டு அப்படி பாதியிலே ஓடனவங்க இருக்காங்களா உங்களோட காலகட்டத்துல, பயிற்சி காலகட்டத்துல?
யார் அவங்களுக்கு வந்து மனசு வந்து ஒத்துக்காட்டி இந்த மாதிரி வேலைக்கு நான் சொன்னேன்ல ரொம்ப ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அந்த ட்ரைனிங் நேரம் அவங்க வந்து பார்த்தாங்களா, அவங்க இதெல்லாம் ஃபாலோ போட முடியாது, இதெல்லாம் வராது நம்ம வழிக்கு, விட்டுட்டு ஸோ போகிறாங்க.
ம்ஹும். அவங்கள பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்? நம்மளும் உயர்ந்திடலாமா அப்படின்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் தான் சொல்லிட்டேன், அப்பா தான் வாங்கி கொடுத்தாரு, நம்ம கண்டிப்பாக.
அப்பா பேச்ச நீங்க மீற முடியாது. நீங்க அப்ப நீங்க நினைச்சிருக்கீங்களா உங்க கூட வந்தவங்க யாராவது இந்த இந்த துறைக்குள்ள வந்து பாதியில இது வேண்டாம், ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அப்படி பின்வாங்கினவங்க இருக்காங்களா?
அதான்
ஓ, நிறைய பேர் இருக்காங்க.
ம்ஹும்.
ஏன்னா இந்த துறைன்னு அதான் சொன்னேன், ஆரம்பத்தில் நான் வளர்ந்து வரப்ப இந்த துறையில் எதிர்காலமே இல்லைன்னு சொன்னாங்க. அப்படின்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கு நிறைய பேர் வந்து இந்த துறையில் படித்து வேறு வேறு துறையில் வந்து இப்போ வேலை செய்கிறவங்க அதிகமாக இருக்காங்க.
ம்ஹும்.
ஸோ ஏன்னா இந்த துறையை வந்து ஏரோஸ்பேஸ்னு எடுக்கிறப்போ விமானம், அப்புறம் பூமிக்கு தவிர வந்து இப்போ நிலா, அப்புறம் மாஸ், அந்த மாதிரி எக்ஸ்ப்ளோரேஷன் சம்மந்தப்பட்ட விஷயம். இப்போ பேசிக்காக வானத்தில் பறக்கிற விமானம், அந்த ஒரு விஷயத்தில் வந்து நம்ம ஒரு சின்ன டூல் மாத்திரதா இருந்தால் கூட ஒரு ஏரோஸ்பேஸ் இன்ஜினியர் தான் அங்கே வந்து டிசிஷன் மேக்கராக இருக்காங்க. ஒரு சிறிய தவறு 400 உயிரை வந்து பறிக்கக்கூடிய அளவுக்கான ஒரு ஸ்ட்ரெஸ் என்வாயர்மெண்ட் தான் நான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு துறையில் இருக்கிறப்போ கண்டிப்பாக ஒரு
நிறைய விஷயங்கள் எதிர்ப்பா இருக்கும், அதை சமாளிச்சு தான் வரணும் இல்லையா?
ஆமாம்,
சரி, கடைசி கேள்வி உங்க ரெண்டு பேர்கிட்டயுமே கேட்கிறேன். இந்த இடத்துல நான் உட்கார்ந்திருக்கேன்னா பல விஷயங்களை உடைச்சிட்டேன். பயமா இருக்கலாம், சோகமா இருக்கலாம், கவலையா இருக்கலாம், எதெல்லாம் உடைச்சு அது ஒரு தயக்கம் இருக்கலாம், இந்த தொழில என்னால சாதிக்க முடியுமான்னு. எதையெல்லாம் உடைச்சி நீங்க ரெண்டு பேரும் இங்க உட்கார்ந்திருக்கீங்க? டத்தோ நீங்க சொல்லுங்க.
நான் நினைக்கிறேன் எனக்கு வந்து அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல்லாம், because நம்ம வந்து போலீஸ் வேலையாக இருந்தால் ரொம்ப டிசிஷன் மேக்கிங் செய்யணும், நல்ல டிசிஷன் மேக்கிங் செய்யணும், இல்லைனாலும் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. இப்போது வந்து நான் டிசிஷன் செய்யணுன்னா நான் நினைக்கணும் என்னோடய டிசிஷன் வந்து கரெக்டா ராங்கா. ஸோ இந்த ட்ரைனிங்கில் அந்த எக்ஸ்பீரியன்ஸில் வந்து நான் நினைக்கிறேன் அது தவறி நான் வந்துட்டேன். அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் வந்து பில்ட் பண்ணியாச்சு. அதான் அந்த மாதிரி தான் அந்த நான் என்னோடய மேல் அதிகாரிங்க எனக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்களா இந்த மாதிரி.
பயத்தை உடைச்சி தன்னம்பிக்கை ஏத்துனதுனால இவ்வளவு சாதிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
நீங்க சொல்லுங்க, சுருக்கமா சொல்லிடுங்க, எதை உடைச்சு நீங்க இங்க உட்கார்ந்திருக்கிறீங்க ஒரு பெண்ணா
அவங்க சொன்ன மாதிரி தான் அந்த ஃபியர். ஏன்னா ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் வளர்ந்து வரப்போ முடியாது முடியாதுன்னு கேட்டு கேட்டு இந்த துறையில் வந்து எனக்கு அந்த ஒரு டிசிஷன் மேக்கிங் பாயிண்ட் வந்துச்சு. After matrics university course choose பண்ணோம். ஒரு சைட் மெடிசன், ஒரு சைடு அக்கௌண்ட்ஸ், ஒரு சைடு இன்ஜினியரிங். ஸோ எந்த துறையை நான் சூஸ் பண்ண போகிறேன்? ஸோ அப்போ வந்து என்னுடைய எதிர்காலம் வந்து என் கையில் இருக்குன்ற அந்த ஒரு நம்பிக்கையை வந்து உருவாக்கிட்டு நான் வந்து தைரியமாக ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் தேர்ந்தெடுத்தேன். ஸோ தேர்ந்தெடுத்து பல ரிஸ்க் எடுத்து பல போட்டிகள் கலந்து இன்னைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கேன்.
இதுல வந்திருக்கிறீங்க. அந்த சாதனை உங்களுக்கு இன்னும் தொடர வேண்டும். ஆக கொஞ்ச நேரமா இருந்தாலும் சரி, உங்க ரெண்டு பேர்கிட்டயும் நிறைய விஷயங்கள் எங்களால் பேச முடிஞ்சது, நிறைய விஷயங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்டீங்க. உங்கள் இருவருக்கும் எங்களது நன்றியோடு மகளிர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பு இருந்தால் மீண்டும் சந்திப்போம்.
ஆக பெண்கள் நமது கண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கொஞ்சம் பழைய வாசகமா இருந்தாலும் கூட ஒரு நல்ல வாசகம் தான். ஏன்னா கடவுள் எல்லா இடத்திலும் இருக்க முடியாதனால நமக்கு அம்மாவை படைச்சாரு. அம்மா எப்போதும் நம்ம கூட இருக்க முடியாது இல்லையா? அதற்கு பதிலாக அக்காவாக, தங்கையாக, தோழியாக, தாரமாக இப்படி எல்லா இடங்களிலுமே பெண்களை கொடுத்திருக்கின்றார். ஆக அந்த பெண்களை நாம் மதிக்க வேண்டும். ஆண்கள் பெண்களை மதிக்கும் அதே நேரத்தில் பெண்களும் பெண்களை மதிக்க வேண்டும் என்ற சிந்தனையோடு இன்றைய நிகழ்ச்சிக்கு நாம் விடை கொடுப்போம். விடைபெறுகிறேன் நான் ஜமுனா வேலாயுதம். நன்றி, வணக்கம்.